நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லா பெயர்ச்சியுமே பிளே தமிழ்ல பார்த்துட்டோம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்ப பார்க்கக்கூடிய பெயர்ச்சி மூன்றுமே சேர்ந்த பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது. இது எல்லா பெயர்ச்சியும் சேர்ந்தாப்புல ஒரே பெயர்ச்சியா பார்க்க போறீங்க. தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கிறார், ராகு எப்படி இருக்கார், கேது எப்படி இருக்கார், இந்த நாலு கிரகம் தாங்க ஒரு ஜாதகத்துல அதிக நாட்கள் திசா புத்தி நடத்தக்கூடிய கிரகமே. இதை வச்சுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானம் பண்ண முடியும். அதனாலதான் இந்த நாலு கிரகத்தையும் வச்சு ஒரே பயிற்சியா பிளே தமிழ்ல நான் கொடுக்குறேன். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் கொடுக்க போறேன்னா, ஒவ்வொரு நட்சத்திரமும், இப்ப சனி பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், குரு பகவான் என்ன நட்சத்திரத்துல போறார், ராகு என்ன நட்சத்திரத்துல போகுது, கேது பகவான் என்ன நட்சத்திரத்துல போகுது, இது எல்லாமே சேர்ந்தாப்புல நான் கொடுக்குறேன். கண்டிப்பா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மூன்று கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கைய எப்படிப்பட்ட ராஜ யோகத்துல கொண்டு வைக்க போகுது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமேங்க குடும்பத்து மேல ரொம்ப ஒரு அன்பான குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா கடகராசிக்காரங்க தான். இவங்களை மாதிரி யாரும் அன்பாவே இருக்க முடியாதுங்க. ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு விஷயத்தை கடகராசிக்கார்ட்ட நம்பி ஒப்படைச்சு பாருங்க, அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. அவங்களுடைய சிந்தனை எல்லாமே கற்பனை எல்லாம் தூங்க மாட்டாங்க. நைட்டு ஃபுல்லாக அந்த வேலையை பற்றி இது இப்படி கொண்டு போனால் நல்லா இருக்குமா, இதில் அப்படி போனால் நல்லா இருக்குமா, இதை இப்படி போனால் நல்லா இருக்குமா சொல்லி பயங்கரமாக யோசிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கடகராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே பாருங்க கடகத்துக்கிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க மட்டும் எப்போதுமே சரி. லட்சியவாதின்னு சொல்லுவாங்கள்ல, இவங்களை எடுத்துக்கலாம். ஆனால் யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. நீங்கள் பாசத்தை மட்டும் காட்டி பாருங்களேன், தன்னுடைய உயிரோட கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. இதாங்க கடகம். தனக்கு இருக்கோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரே பக்குவமான குணம் உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்கும்.
கடகங்கிறது எல்லாரையுமே அரவணைச்சு அன்பாக அப்படியே வழி நடத்தி போகக்கூடிய குணம் அதிகமாக இருக்கும். ஏன்னா முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. இதுதான் இவங்களோட உள்ள வீக்னஸ்ஸு. இப்போ ஒருத்தர் பேசிவிட்டார், ஒரு மனசு கஷ்டமாக பேசிவிட்டாருன்னா பிடிக்கலாம் ஒதுங்கி வந்துடுவார். ஆனால் நீங்கள் போய் அவர்கிட்ட போயிட்டு மறுபடியும் மன்னிச்சுங்க, என்னைய நல்லா ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போங்கன்னா கண்டிப்பாக உடனே ஏற்றுக்கக்கூடிய ஒரே ஒரு பக்குவமான குணம் கடகத்துக்கிட்ட இருக்கும். அதான் தாய் பாசம். என்ன பாசம்? தாய்ப்பாசம் கொண்ட ராசி கடகராசி. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய எல்லா கிரக பயிற்சியும் பார்த்துட்டோம்ல. இப்ப எல்லாமே இந்த மூணு பயிற்சி உங்க வாழ்க்கையை என்ன பண்ண போகுது? ஏன்னா இந்த கிரகத்தை கண்டு யாரும் பயப்படாதவங்க இருக்க மாட்டாங்க. ராகு கேது இவரை கண்டு ரொம்ப வேறு ஜாதகத்தை எடுத்தாவே இந்த ராகு கேது எந்த இடத்துல இருக்கு, ராகு புத்தி வந்துட்டா ஜாதகத்தை எடுத்துட்டு சீக்கிரம் போய் பார்ப்பாங்க. ஏன்னா இதுதான் அதிக நாட்கள் ஒரு ஜாதகத்துல திசா புத்தி நடத்தக்கூடிய கிரகம். உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது சனி பகவான் குரு பகவான் இவங்க தான் அதிக நாட்கள் ஒரு இதுல பயணிப்பாங்க. அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க இந்த இந்த கிரகத்தினால. ஏன்னா லைஃப்ல எல்லா தோஷத்தையும் எடுத்து காட்டுறது ராகு கேதா இருக்கும். அடுத்து சனி பகவான் வந்துட்டா எல்லாத்துக்குமே முக்கியமான கிரகம். ஒரு விஷயம் இயங்கணும்னா சனி பகவான் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. இவருக்கு நல்லவர் கெட்டவர்னா பிடிக்காது. இவருடைய வேலை என்ன அதை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். இதுதான் சனி பகவான். அடுத்துதாங்க குரு. இவரை கண்டு மட்டும்தாங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. ஐயோ குரு வந்துட்டாருங்க, நிம்மதியா இருக்கலாங்க. இவர் எதுவும் நமக்கு பெருசாக கொடுக்க மாட்டாரா, வாழ்க்கையில நல்லா வெற்றியை கொடுக்க மாட்டாரா, நம்முடைய கஷ்டத்தை குறைக்க மாட்டாருன்னா குருவை மட்டும்தான் எல்லாருமே சந்தோஷமா சொல்லுவாங்க. மற்ற எந்த கிரகத்தையும் சொல்ல மாட்டாங்க. அப்போ இவ்வளோ கிரகம், இந்த கிரகத்தோடைய அமைப்பு இது எல்லாமே தனித்தனியாக பேச்சு கொடுத்தோம். இப்போ ஒன்றா சேர்த்து கொடுக்குறோம். அப்போ உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்ற போகுது, இதுக்கான பதிவு தாங்க. இதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரம் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்போ பாருங்க, சூப்பரான ஒரு யோகத்தில் இருப்பார். அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. இதனாலதான் பயங்கர பேர் அஷ்டம சனி அஷ்டம சனி பயந்து பயந்து இவங்களே பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டாங்க கடகராசிக்காரங்க. ஐயோ அஷ்டம சனி வந்துருச்சே வந்துருச்சுன்னு இவங்களே பயந்து பயந்து இவங்களே அந்த விஷயத்துக்குள்ள போய் அடிக்ட் ஆகி இவங்களே பயந்து அந்த விஷயத்தை நிறைய விஷயத்த கோட்டை விட்டுட்டாங்க. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே கோட்டை விட்டுட்டாங்க. ஏன் சனிபகவான் வந்தால் சனிபகவான் மாதிரி மாறிடுங்களேன், ஏன் அவர் உங்களை பாதிக்க போறாரு? உண்மையிலே சொல்றேன், சனிபகவான் பாதிப்பார் தான், இல்லைன்னு சொல்ல. என்ன பண்ணியிருப்பாரு? திருமண வாழ்க்கையில தடை பண்ணியிருப்பாரு, கூட்டாளிகிட்ட பிரச்சனை பண்ணியிருப்பாரு. எப்படிப்பட்ட கூட்டாளியாக இருந்தாலும் உங்க உங்களுக்கு இப்போ இடையில ஒரு பிரச்சனை கலகம் வந்திருக்கும். ஏதாச்சும் வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகிருக்கும், வண்டி வாகனத்தை ஏதாச்சும் விஷயம் மோதி இருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு தடை வந்திருக்கும், இது நடந்திருக்கும். ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு ஏதாச்சும் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கலகம் வெடிச்சிருக்கும். பொருளாதார வருமானத்தில் ரொம்ப சரிவாயிருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க குடும்பத்தில் சொல்கிறேன், பொருளாதார வருமானத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகும், தொழில் அப்படியே டவுன் ஆகி உட்காரும், வேலை கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. இன்னும் வேலை கிடைக்காம நிறைய பேர் வேலையை விட்டுட்டு ஜனவரி மாதத்துலேருந்து எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க தெரியுங்களா? இது நடந்திருக்கும். இதுதான் அஷ்டம சனி.
அடுத்து படிப்பு கல்வியை எதிர்பார்த்த என் என் பையன் படித்தான், இந்த மார்க் எடுக்கலாம் பார்த்தா அந்த மார்க் இப்போ எடுக்கலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. தந்தையோட சொத்து தாயோட சொத்துல நல்ல தரகம் தா இன்னும் அப்பாவுக்கு அம்மாவுக்கு உடம்பு உபாதை இருக்கும். மெயினாக அப்பாவுக்கோ இல்லை அம்மாவுக்கோ யாராச்சும் உடல் உபாதை கொண்டாந்து காட்டியிருக்கும், இல்லை வீட்டு இடத்துல ஒரு செலவை கொடுத்துருக்கும். இது மாதிரி நிறைய தடை வந்திருக்கும். பொருளாதார வருமானம் சரியாக இருக்காது. சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் வந்திருக்கும். இதுதான் நடந்துச்சு. இனிமே எது வந்தாலும் உங்களுக்கு கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக வரும். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரம் நான் எடுத்து பார்த்துட்டேன், எல்லாமே நல்லா இருக்கும். கேது ரெண்டுலையா உங்களுக்கு வருமானத்தில் கேது இருக்கார். ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, கேது போல் கொடுக்க மாட்டால் கேது போல் கெடுக்க மாட்டால். ஆனால் கேது கொடுக்குறத யாரும் தடுக்க முடியாது. ஒரு மனிதனுக்கு கேது கெடுத்து கொடுத்தா சூப்பராக கொடுக்கும் யோகத்தை. நான் ஏன் கேது பகவான் உங்களுக்கு கொடுப்பாருன்னு சொல்கிறேன்னா என்ன ரீசன் சொல்லிடுறேன். கேது பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்தை போறாரு. அப்போ சூரியனுடைய கால்களை போறாரு. உங்களுக்கு சூரியன் நட்பா பகையா? கடகராசிக்கு சூரியன் சந்திரன் அம்மா அப்பா தானே. அப்போ வருமான பொருளாதாரம் நல்லா இருக்குமா இருக்காதா? ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் அப்போ வருமானம் இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வருஷத்தில் பார்த்துக்கோங்க, பட்டையை கிளப்புவாங்க வருமானம். இந்த மூணு கிரக பட்சம் வருமானம் குறைய இருக்காதுங்க, கவலைப்படாதீங்க. ரெண்டுல கேது அள்ளி அள்ளி கொடுத்தும் பயங்கரமான ஞானத்தை கொடுத்துரும் பாருங்க. பொருளாதார வருமானத்தில் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து இன்னொரு விஷயம் இருக்குது. ஏன் உங்களுக்கு இன்னும் வருமானம் இன்னும் பெருகி கொடுக்குன்னு சொல்கிறேன்னா, குரு போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, பொதுவாக மிருகசீரத்தில் போறாரு. இதில் போறாரு மிருகசீரத்தில் ஜூன் மாதம் வர போறாரு. அப்போ போகும்போது பாருங்க, மேக்சிமம் செவ்வாய் வந்து ஜூ கரெக்டாக ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நீசத்துலேருந்து வந்து ரெண்டாம் இடத்துக்கு உங்கள் ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார், வருமானத்தை வந்துடுவார். அதனால குரு மிருகசீரத்தில் போகிறனால வருமானத்தை எப்போதுமே பெருக்கி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவ்வளோதான். அடுத்து ராகு நட்சத்திரத்தில் போறாரா, ராகு போகிறதே குருவோட சரத்தில் போறாரு. எல்லாமே பார்த்துட்டேன், எல்லாமே வருமானம் திடீர் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும் பார்த்துக்குங்க. கடகராசி திடீர் வருமானம் திடீர் யோகம் இருக்குது வாழ்க்கையில. எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மர்மமான யோகம் இருக்குது, இப்படிதான் சொல்லுவேன் நான். ஆனால் ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் அந்த மர்ம யோகத்தை நீங்கள் ராஜ யோகத்தை நீங்கள் பார்க்கலாம். எல்லாரும் எட்டுல ராகு இருக்கு, ரெண்டுல கேது இருக்கு, அப்படி இப்படின்னு பயன்படுத்துறாங்க. உங்களுக்கு பாதிக்காது. வீடு கொடுத்தவர் நல்லா நான் உன்னை நான் காப்பாத்தேங்கிறார் யாரு? சனி பகவான். சனி பகவான் தான் உங்களை விட்டு விலகி வெளியே போயிட்டாரு. ரெண்டரை வருஷம் கஷ்டப்படுத்தார்ல, இப்ப விலகி போயிட்டாரு. ஏன் பயப்படுறீங்க? ஆல்ரெடி குரு பன்னெண்டுல போனாலும் உங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா உங்க ராசியில ஒரு உச்சமா இருக்கும். தன் கண்ணை நீங்களே எடுத்து குத்தி வைப்பீங்களா? ஒரு குச்சி கொடுத்து உங்க கண்ணில் நீங்க குத்தி வைப்பீங்களா? ஏன்னா இங்க குரு உச்சமாக உங்க ராசியில. அதனால உங்களுக்கு எந்த ஒரு கவலைப்படாம பயணிங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ இடம் வாங்கணுமா, வீடு கட்டணுமா, எத்தனை பேர் பிளான் பண்ணியிருக்கீங்க? வீடு கட்டி தான் ஆகணும், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி தான் ஆகணும். இது கடகராசிக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடக்கும் ஜாதக தசாப்தி நல்லா இருந்தா. ஏன்னா நாலாம் இடத்த அவர் அஞ்சாம் பார்வையோ பார்க்கிறாரு. யாரு? குரு. எல்லாத்துக்கும் குரு தானே, குரு அருள் தானே கட்ட முடியும். இப்போ வீடோ இடமோ பூமியோ கட்டுவீங்க, இல்லை வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும். பூர்வீக சொத்துல பூர்வீக அம்மாவுடைய சொத்தா அப்பாவுடைய சொத்தா கண்டிப்பாக கையில கண்டிப்பாக கிடைக்கும் பார்த்துங்க. படிப்பு கல்வியில பெரிய அளவு சாதிப்பீங்க, கவலையே படாதீங்க. மாணவ மாணவிகள் எந்த படிப்பா, ஆசிரியர் படிப்பா, மருத்துவ படிப்பா, எந்த படிப்பா இருந்தாலும் சரி, இல்லை ஐடிஐ படிப்பா, எந்த அக்கௌண்ட்ஸ் கணக்குள்ள படிப்பா, எல்லா படிப்புலையும் நீங்க தான் கிங்கு. அதுக்கான நேரம் இப்ப சூப்பரான நேரம் பார்த்துங்க.
அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா? ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, பார்த்துக்கிட்டு கரெக்டாக இப்போ தூக்கி வச்சு அடிங்க. ஒரு லக்கணத்தோட சூரியன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதுங்க. அரசாங்க ரிசல்ட் அரு அனுகூலமாக வந்துடும். கடனே இருக்காதுங்க, கவலைப்படாதீங்க. எப்படிப்பட்ட கடனை அடைச்சிருவீங்க. கடன் உபாதை இனிமேல் இல்லை. கடனை அடைச்சு நல்லா ஒரு நிம்மதியான ஒரு தருணத்துக்கு நீங்கள் போக போறீங்க பாருங்க. எப்படிப்பட்ட கடன்லாம் கடகராசிக்கார அடைச்சிருவீங்க. இப்போ நோய், எதிரி, பகை, கடன் இனிமேல் இருக்காது, பயப்படாதீங்க. தாய்மாமா உறவு நல்லா இருக்கும், பயப்படாதீங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. மெயினாக உடம்பு சார்ந்த பிரச்சனை இனிமேல் மருத்துவ செலவு குறையும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் சூப்பர் திருமணம். பிடிச்ச பெண் உங்கள் சொந்தத்துக்குள்ளேயே வெளியூர்லேருந்து பொண்ணு மாப்பிள்ளை வரும் பார்த்துக்குங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையும் சூப்பராக இருக்கும் பார்த்துங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதக பார்த்து தசாபதி தொழில் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். வெளிநாட்டில் எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க? அவங்களாம் ப்ரமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக ஜாதகத்தில் பாருங்க, தசாபதி இப்போ நல்லா இருந்தால் ப்ரமோஷன் தேடி வரும். ஏன்னா பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். மூணாம் பார்வையாக ப்ரமோஷன் அள்ளி கொடுக்க போறார். வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர் வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும் பார்த்துக்குங்க. லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு வேணும்? வெளிநாட்டில் உள்ளவங்க குரு பன்னெண்டுல இருந்தால் கண்டிப்பாக லாட்ரி யோகத்தை எடுத்து தான் ஆகணும். ஒன்பதாம் வீட்டு பன்னெண்டாம் இடத்துல இருக்கா, அப்போ லாட்ரி யோகத்தை எடுத்தால் கண்டிப்பாக அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட வராம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி வேலை மாறணும், நல்லா ஒரு மாற்றம் வரும், கண்டிப்பாக பார்த்துங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு காரியங்கள் நடக்கும். மெயினாக நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, I T I field, share marketing, commission agency, real estate business, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, இந்த துறை எல்லாமே பட்டையை கலப்பாங்க. நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணுறக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ஆமாம் ஆமாம் சூப்பரான ஒரு அனுகூலம் இருக்குது பார்த்துக்குங்க. நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். எது வந்தாலும் கலங்காமல் நிற்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் தான். இனிமேல் கவலையே படாதீங்க, வாழ்க்கையில் எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுடைய பிளானே வீடு இடத்துல தான் பிளான் இருக்கணும், காசு பணம் போடுறதுல. இந்த மூணு பயிற்சி என்ன சொல்லுது? வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனத்தை வாங்கும், உனக்கு நல்ல யோகத்தை கொடுக்குறேன்னு சொல்லுது. செலவை பண்ணுங்க. செலவு இல்லையா கடன் வாங்கி செலவு பண்ணுங்க, அதுக்கான நேரம் வரும். இப்போ சுப செலவு, சுபகாரியம், வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகள் ஒரு மாற்றம் ஆகிறது, தொழில் மாற்றம் வருது, உத்தியோக மாற்றம் வருது, எல்லாமே மாற்றிக்குங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து பூசணத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையிலே கஷ்டம் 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 கஷ்டம், சொல்லவே வார்த்தை இல்லை. ஏன்னா பிழிஞ்சு புட்டார், அப்படியே பிழிஞ்சு எடுத்துட்டார், இனிமேல் பிழிய மாட்டார். வாழ்க்கை சூப்பராக இருக்கும். லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே பட்டையை கிளப்ப போறீங்க. தொழில் உத்தியோகம் சூப்பராக இருக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவி நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது, வெளியில கொண்டாங்க, நல்லா உழைக்கக்கூடிய ஆள் நீங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்கள் பக்கம் பயங்கரமான வெற்றி இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்து ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. உங்களை யார் எது பேசலாம்னு நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ, நான் எனக்கு நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவீங்க. இனிமே பாருங்கள், வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வி எல்லாமே சூப்பராக இருக்கும், பார்த்துக்குங்க. யாருக்குங்க ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லைஃப்பை செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வெளிநாடு யோகமோ வெளியூர் யோகமோ லாபமோ இன்கமோ சூப்பராக. ஏன்னா ஒரு நாலு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டு இனிமேல் கஷ்டமே இருக்காது. லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குது, பார்த்துக்கோங்க. வரக்கூடிய மூன்று கிரக பெயர்ச்சியால் கடகராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.